சரோ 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 சரோ.
நான் சரோ இல்லைங்க, உங்க மனைவி.
மனைவிதான், என்னிலிருந்து என் மனைவிதான். மாலை போட்டு மாலை சூட வந்து
இருக்குமோ?
சரோ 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 ஒரே சரோ
இந்தாங்க காஃபி.
சரோ. நான் இங்க எப்ப வந்தேன்?
ராத்திரி தான் வந்தீங்க.
உண்மை சொல்லு.
இல்லைங்க, இல்லை.
இந்த வீட்டுல நம்பிக்கைக்கு தான் பஞ்சம்னா உண்மைக்கு பஞ்சம் வந்தாச்சு. எல்லாம் துரோகம். எங்க
.
அத்தா, என்ன சமாச்சாரம்? நீங்க ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் ஏதாவது தப்பு செஞ்சேனா? அப்படி என்னையும் அறியாம நான் ஏதாவது தவறு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க அத்தா.
மன்னிக்கக்கூடிய தவறா நீ செஞ்சிருக்க.
அவ்வளவு பெரிய தவறா செஞ்சுட்டேன் அத்தா. அத்தா, கடவுளே, எனக்கே இந்த தண்டனை.
நீ நடந்தால் என்ன, சும்மா இருந்தால் என்ன, இல்லை பறந்தால் என்ன, எங்கும் அலைந்தால் என்ன? ஓடுகின்ற காலமெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கும், ஓடுகின்ற காலமெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கும், ஆடுகின்ற கால்கள் எல்லாம் ஆடிக்கொண்டே இருக்கும், ஆடுகின்ற கால்கள் எல்லாம் ஆடிக்கொண்டே இருக்கும், ஓடுகின்ற காலமெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கும். உருளுகின்ற வாழ்க்கையெல்லாம் உருண்டு கொண்டே போகும், ஓரிடத்தில் வந்தவுடன் முடிந்துவிடும் வாழ்வும். நீ நடந்தால் என்ன, சும்மா இருந்தால் என்ன, இல்லை பறந்தால் என்ன, எங்கும் அலைந்தால் என்ன? ஓடுகின்ற காலமெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கும்.
வசந்தம் வரும், தென்றல் வரும், மலர்கள் குலுங்கும். வாழ்வில் வளமும் வரும், சுகமும் வரும், மனமும் விளங்கும். வாடை வரும், கோடை வரும், உலகம் நடுங்கும். நெஞ்சில் வாட்டம் வரும், ஆட்டம் வரும், கண்கள் மயங்கும். நீ நடந்தால் என்ன, சும்மா இருந்தால் என்ன, இல்லை பறந்தால் என்ன, எங்கும் அலைந்தால் என்ன? ஓடுகின்ற காலமெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கும். நேற்று உன்னை யார் அறிவார், இன்று பிறந்தார் நினைப்பார் உன் என்ன?
பெரிய பீட் பண்ண ஆளே.
ரொம்ப பெரிய தொகை இல்ல, சாக்கு அடிக்கத்தான் செய்யும்.
தண்ணி தண்ணி தண்ணி. ஏம்மா, நான் கொடுத்த போட்டித்தாள கவருக்குள்ள வச்சு போஸ்ட் பண்ணியா?
ஆமாப்பா.
என்ன ஆமா? அந்த காக்கிக்கு பயலுக்கு நீ எழுதின காதல் கடிதத்தை அதுக்குள்ள வச்சு அனுப்பிச்சிருக்க. கம்பெனிக்காரன் திருப்பி எனக்கு அனுப்பிச்சிருக்கான். மானம் கம்பெனி வரைக்கும் போயிடுச்சு, ஒரு லட்சம் ரூபாயும் போயிடுச்சு. ஐயோ ஏம்டி டப்பு டூப்பு கேட்க வேண்டிய சமயமாயா இது? எனக்கே ஒரு லட்சம் ரூபாய் போயிருக்கு.
ஏங்க திடீர்னு திவாலி ஆயிட்டீங்களே?
நான் விளம்பரம் பண்ணிட்டா ஆவான்.
கடனை பைசல் பண்ணுங்க.
ஐயா, மூணு நிமிஷம் தான் அந்த கட்டை தாங்கும். அதனால இத உங்க செலவுலயே இதை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டு போயிடும். சார் தந்தி தந்தி பணம் நகரையா போய் உட்காரியாங்க. தந்தி எனக்கு தானே இது?
K K Kuppusamy.
மாமா மாமா, என் சொந்தக்காரன் எவனா செத்து செத்து போயிட்டான் மாமா. அவுட்டு அவுட்டு டிக்கெட் வாங்கிட்டோம், நான் என்ன செய்வேன் மாமா?
ஃபர்ஸ்ட் பிரைஸ் லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்.
ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் லட்சம். இந்த பிச்சை முத்துக்கு கிடைக்க வேண்டியது இந்த சுண்டக்கா பயலுக்கு கிடைச்சிருக்கு. ஐயோ, ஒண்ணும் சொல்லாம கொள்ளாம விழுந்துட்டாரே. என்னம்மா பாத்துக்கிட்டு இருக்க? போய் தண்ணி கொண்டாமா. ஏய்யா உட்கார்ந்துருக்கீங்க? எந்திரிச்சு தூக்குங்க ஐயா. இதுக்கு தானே வந்திருக்கீங்க. முள்ள வலிக்கிட போறாரு. ஒன்றரை லட்சம் ரூபாய் சரீரம் ஐயா. முள்ள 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 படுக்கு படுக்கு படுங்க. போய் விலகு விலகு போட்டாச்சு. ஆரஞ்சு ஜூஸ் வேணுமா, இல்ல ஆப்பிள் ஜூஸ் வேணுமா, இல்ல பாலும் பழம் வேணுமா? மாப்பிள யார் அது? மாப்பிள மாப்பிள.
மாமாவாச்சே, என்ன நீங்க அப்படி சொல்லலாமா? பொண்ணு பேர்ல நீங்க எவ்வளவு பிரியம் வச்சிருக்கீங்கன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். உண்ணாவிரதம் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க. நீங்க தானே மாப்பிள்ளை. அம்மா மாமா அப்படி
வேண்டாயா, உங்க பொண்ணை மாத்திரமா உங்க கடங்கார பசங்களையும் என் தலையில கட்ட பாக்குறீங்க. நான் ஒண்ணு ஏமாந்தவல்ல, நான் வர்றேன்.
பய வலிக்குத்தானே, பய வலிக்குத்தானே. மாப்பிள்ளை மாப்பிள்ளை போகாதீங்க.
என்ன?
புடியுமா காலை புடியுமா.
என்னங்க போகாதீங்க.
ஏன் மெடிக்கல் ஸ்டாண்டு மாதிரி நின்னுட்டு இருக்கீங்க? காலை விழுங்க, காலை புடி, இல்லாட்டி உன் பணம் எள்ளு.
ம் வேண்டாம் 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 வேண்டாம். சரி இந்த போட்டுக்கோ. ஆ என் கழுத்துல போடு. நீங்க நீங்க போட்டுறாதீங்க, அது போட்டு.
போடுமா.
ஆஹா மாமா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எண்ணும் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழாம ஒண்ணு ரெண்டை பெற்றுக்கிட்டு சௌக்கியமா இருக்கு.
என்ன இருந்தாலும் அனுபவப்பட்டவராச்சே.
மாப்பிள்ளை, உங்கள்கிட்ட தான் பணம் நிறைய இருக்க, ஒரு புது வீடு வாங்கினேன்.
சரி இருக்கட்டும். என்னத்துக்கு மாமா புது வீடு? நம்ம வருமானத்துக்கும் வசதிக்கும் இந்த வீடே போதுமே. எல்லா வசதியும் இருக்குதே, எல்லாம் இருக்கு. டைனிங் ரூம் இருக்கு, டிராயிங் ரூம் இருக்கு, ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்கு, பாத்ரூம் இருக்கு. எங்களுக்கு உங்களுக்கு வெளியில திண்ணை இருக்கு, சௌகரியமா தூங்கலாம்.
என்ன மாப்பிள்ளை, நீங்க இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு மாமனார் வீட்லயே காலம் தள்ள பாக்குறீங்களே.
மாமா, ஒரு சாதாரண தந்திக்கே இந்த ஆட்டம் போடுறீங்களே, இவ்வளவு பணமும் வந்துருச்சுன்னா நீங்க என்ன ஆவீங்க?
என்னது?
மாமா, அந்த தந்தி நான் தான் கொடுத்தேன். ஒரு லட்சம் இல்ல ஐம்பதாயிரம் இல்ல, எல்லாம் வெறும் டூப்பு. மாமா மாமா மாமா, நான் காக்கி கூவல்ல, உங்க அருமை மாப்பிள்ளை சரள் கம். நாம தனி கொடுத்து நடத்துவோம். இவர் அந்த கடங்காரங்களை கட்டிக்கிட்டு அழுவட்டும். மாமா, இதுதான் பரம்பரை குணம் மாமா.
அட ராமா, நானே தொப்பி போட்டுக்கிட்டேனாடா.
எங்க பணத்துக்கு என்ன சொல்றீங்க?
ஏ, இது மைனர் பாயிண்ட். இங்க இருக்கிற சட்டி முட்டி பானைங்கன்னா எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போயேன். நமக்கு குறியெல்லாம் மாப்பிள்ளை தான். மாப்பிள்ளை மாப்பிள்ளை.
படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே, வளர்த்தானே வளர்த்தானே, மனதினில் கவலையை வளர்த்தானே. படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே.
கொடுத்தானே கொடுத்தானே மறதியை ஆண்டவன் கொடுத்தானே. பிரித்தானே பிரித்தானே மனதையும் கவலையும் பிரித்தானே. படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே. குரங்காயிருந்த மனிதன் மனதில் குழப்பம் ஏதும் இல்லை. குடும்பம் மனைவி அண்ணன் தம்பி கூட்டம் சிறிதும் இல்லை. ஆசை பாசம் காதலில் விழுந்தான் அமைதியை காணவில்லை. அலைந்தான் தவித்தான் துடித்தான் மடிந்தான் யாருக்கும் லாபம் இல்லை. படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே. தன்னன் தனியே பிறந்தவன் நெஞ்சில் சஞ்சலம் இல்லையடா. இன்னொரு உயிரை தன்னுடன் சேர்த்தால் என்றும் தொல்லையடா. இத்தனை சிறிய மனிதனின் தலையில் எத்தனை சுமைகளடா. இருபதில் தொடங்கி எழுபது வரைக்கும் என்றும் மயக்கமடா. படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே, வளர்த்தானே வளர்த்தானே, மனதினில் கவலையை வளர்த்தானே, மனதினில் கவலையை வளர்த்தானே.
என்ன மாப்பிள்ளை இப்படி இருக்கீங்க?
எல்லாம் என் தலைவி அனுபவிக்கிறேன்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. இப்படி உட்காருங்க, எல்லாமே நல்லபடியா முடியும். இந்தாங்க, இந்த சர்க்கரை வாங்கிக்கங்க. ஆமா சர்க்கரை, இந்த வாயில போட்டுக்கோங்க. சர்க்கரை வாயில போட்டுக்கோங்க சர்க்கரை.
ஏன்
நான் சொல்றேன் அப்புறம் சொல்றேன். சீதாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. மாப்பிள்ளை,
ஏண்டா இவன் சிறுக சிறுக செத்துக்கிட்டு இருக்கான்? ஒரே அடியா தொலையிட்டு போயிட்டு இந்த விஷத்தை கொடுக்க மாட்டீங்களா?
ஐயோ இல்ல மாப்பிள்ளை, இல்ல, உங்களை சமாதானப்படுத்த அழிச்சுக்கிட்டு போகத்தான் வந்திருக்கேன். போனதெல்லாம் போகட்டும், வாங்க மாப்பிள்ளை, வந்து என் பேரனை பாருங்க.
பேர அவன் உங்களுக்கு பேர, நீங்களே பார்த்து ஆனந்தப்படுங்க. எனக்கு அவனுக்கு என்ன உறவு இருக்கு?
மாப்பிள்ளை, சந்தேகம் க்ஷயரோகத்தை போல ஒரு பயங்கரமான வியாதி. அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதுங்க. என் பொண்ணு செய்த தப்புதான் என்ன சொல்லுங்க. தப்பு
அவன் அவளையே கேட்டு தெரிஞ்சுக்க.
கேட்டேன், எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன். நான் ஒரு தப்பும் செய்யலப்பான்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்றேன்.
அதை நீங்களும் நம்புறீங்க?
என் கண்ணை நான் நம்பாம இருக்க முடியுமா?
நம்புங்க, தாராளமா நம்புங்க. கண்ணை விட பெருசா மதிச்சு வாழ்நாளெல்லாம் காப்பாற்ற வேண்டிய பெண்மைக்கே களங்கம் உண்டாக்கிட்டா உங்க மகன்.
மாப்பிள்ளை, என் பொண்ணா கலங்கப்பட்டவன். என் வம்சத்துக்கு காலடி மண்ணு விதிச்சவங்களுக்கு கூட அந்த கெட்ட புத்தி வராது. அப்படிப்பட்ட பாதகத்தை நினைச்சாலே பாவம் என்று பயப்படுற குலத்துல பிறந்தவள் என் மகன்.
போதும் உங்க கொலை பெருமையும் யோகிதை.
ரகு,
என்ன மிரட்டுறீங்க?
இந்த விஷயம் வீட்டோட போகட்டுமேன்னு பார்த்தேன். வெளியே தெரிஞ்சது நாலு பேர் உங்களை பார்த்து கை கொட்டி சிரிப்பாங்க.
என் சீதா ஒரு சிறு தவறு கூட செய்ய மாட்டாங்கிற அசையாத நம்பிக்கை இருக்கிறப்போ நான் ஊராருக்கு ஏன் பயப்படணும்? நடந்ததை சொல்லுங்க. அது உண்மையா இருந்தா வளர்த்த இந்த கையாலேயே அவ கழுத்தை நெரிச்சு கொன்னுடுறேன். சொல்லுங்க.
சொல்லவா? சொல்லவா?
சொல்லுங்க.
உங்களோட நான் கொடுத்த மெடலும் ஆசையோட எங்க அம்மா போட்ட செயின் எங்கன்னு அவகிட்ட கேட்டீங்களா?
மெடலும் செய்யணுமா? அதான் அன்னைக்கு உங்க அப்பா மணியை வீசரிச்சு விட்டு வந்துட்டேனே.
வீசி எறிஞ்சிட்டீங்களா? அப்பாவுக்கு முன்னால வீசி எறிஞ்சது பட்டுசாமி பாக்கெட்டுக்குள்ள போய் நுழைஞ்சிருச்சு. கதை அளக்கிறார் கதை.
நானா கதையடுக்கு மாப்பிள்ளை, அநியாயமா என் பொண்ணு மேல பழி சொல்லாதீங்க. நீங்க இப்பவே வாங்க, உங்க அப்பா கிட்ட நான் கேட்கிறேன், நிரூபிக்கிறேன். வாங்க மாப்பிள்ளை, வாங்க. ரங்கநாதம், ரங்கநாதம், ரகு,
அப்பா
ரகு, ரகு, ரங்கநாதம், மெடலும் சீனு வச்சு இந்த பையன் இங்க வச்சுட்டு போறேன். அது எங்க?
ஏன் கேக்குற? மெடலும் செய்யணும் அதெல்லாம் தெரியாது. இங்க ஒரு பை கிடந்தது, அப்ப கொடுத்தேன். ஏன் பிச்சை எங்க இந்த பை?
ஐயா பையன் பையன் அப்பயே கொடுத்துட்டானுங்களே.
யாருகிட்ட கொடுத்த?
வந்து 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 கொன்னுடாதீங்க, என் மகன் பட்டுச்சாமி கிட்ட கொடுத்து.
பாத்தீங்களா மாப்பிள்ள, நான் சொன்னா கேட்டீங்களா? அநியாயமா எல்லாருமா சேர்ந்து என் பொண்ணு வாழ்க்கையில மண்ணாண்டி போட்டுட்டேன்.
சுவாமி
ரகு மாப்பிள்ள.
தம்பி.